ஸ்லீவ்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் வந்து we cutting போட்டிருப்போம். அந்த we cutting வந்து இந்த ஷோல்டரில் ஸ்லீவ்ஸ் வந்து இந்த ஷோல்டரில் கொஞ்சமாக ஒரு நூல் அளவுக்கு அந்த கட்டிங்கை முன்னாடி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதை வந்து வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப இழுக்க வேண்டாங்க. இழுக்காமல் இப்படி நார்மலாகவே வைக்கணும். நார்மலாகவே வச்சுட்டு மிஷினில் வந்து ஒரு ரெண்டு தையல் ரெண்டு தையல் இந்த மாதிரி ஊசி உள்ள உட்காந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரவுண்ட் ஷேப் ஸ்லீவ்ஸ் வந்து இழுக்கக்கூடாது, எந்த துணியுமே இழுக்கக்கூடாது. நார்மலாக இப்போ எப்படி இருக்கோ அதே போல் நம்ம ஷேப் மட்டும் தான் கரெக்ட் பண்ணணுமே தவிர கிளாத்தை வந்து நம்ம இழுக்கக்கூடாது. ஷோல்டருக்கு மட்டும் வந்து இந்த பேக் சைடு இந்த ஷோல்டர் ரெண்டே ஜாயின் பண்ணியிருக்கோம், அது வந்து பேக் சைடு தான் வரணும். இந்த பக்கமாக திருப்பி விட்டு அடிச்சிருங்க. நம்ம இழுக்காம தைச்சாலே ஸ்லீவ்ஸ் வந்து அங்கேயும் இங்கேயும் இழுக்காது, போடும்போது கரெக்டாக இருக்கும். லைட்டாக சுருக்கம் மாதிரி தெரிஞ்சது அப்படி வளைக்கும் போது நம்ம இதை தான் சரி பண்ணணுமே தவிர இந்த கிளாத்தை இழுக்கவே கூடாது. நம்ம இதை தான் கரெக்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக.